வணக்கம். Dinakuyil செய்திகள். காரைக்குடியில் மீண்டும் துளிர்க்கும் பாரம்பரிய கலைகள் வரிசையில் கிராமிய கலையான மரக்கால் ஆட்டம் கற்கும் ஆர்வம் சிறுவர்களிடையே அதிகரித்து வருகிறது. தேடி வந்து பயிற்றுவிக்கும் மூன்றாம் தலைமுறை பயிற்சியாளர் மீது நம்பிக்கை வைக்கும் பெற்றோர்களால் உருவாகும் கொக்கலிக்கட்டை ஆட்டக்காரர்கள். தமிழக அரசின் கலைத்திறன் போட்டிகளில் பங்கேற்று பரிசுகளை வென்று வருவதாக மகிழ்ச்சி. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அடுத்த கோவிலூர் நெசவாளர் காலனி பகுதியைச் சேர்ந்தவர் மணிவாசகம். மரக்கால் ஆட்டம், கொக்கலிக்கட்டை ஆட்டம், கட்டைக்கால் ஆட்டம் என்று அழைக்கப்படும் மரக்களியில் கால்களை கட்டிக்கொண்டு கொக்கு போல் உயர்ந்த கால்களில் ஆட்டமாடும் கிராமிய கலையில் பரிச்சயம் கொண்டவர். ஏனைய கலைகளான சிலம்பம், தப்பாட்டம், களியாட்டம், கருப்பர் ஆட்டத்திலும் தேர்ந்த கிராமிய கலைஞரான இவரின் தந்தை, தாத்தா வழியாக மூன்றாவது தலைமுறையாக இந்த கலையில் ஆர்வம் கொண்டு பல்வேறு பகுதிகளுக்கும் சென்று நிகழ்ச்சிகள் நடத்தி வரும் மணிவாசகம் இந்த கலைகளை பரவலாக்க ஆர்வமுள்ள பள்ளி மாணவர்கள் கற்று தருகிறார். தரையில் ஒற்றை காலை தூக்கி நிற்கவே பயப்படும் குழந்தைகள் மத்தியில் கட்டைக்காலில் நொண்டியடிக்கும் வகையில் மாணவர்களை உருவாக்கியுள்ளார் பயிற்சியாளர். ஆபத்து நிறைந்த இந்த கட்டைக்கால் ஆட்டத்திற்கு சிறுவர்கள் அதிக ஆர்வம் காட்டி இவரது வகுப்புகளில் கலந்து கொண்டு கற்று வருகின்றனர். தங்களுக்கு வழங்கப்படும் கட்டைகளை எடுத்து வந்து வரிசையாக அடுக்கி அவற்றை பயிற்சியாளர் உதவியுடன் கால்களில் கட்டிக்கொண்டு பயிற்சியில் ஈடுபடுகிறார்கள். குழந்தைகளின் பெற்றோர் கூறும்போது, ஆபத்தானது போல தோன்றினாலும் குழந்தைகள் ஆர்வம் காட்டுவதாலும் பாரம்பரிய கலை என்பதாலும் நல்ல பயிற்சியாளர் என்பதாலும் இதனை கற்றுக்கொள்ள அழைத்து வந்தோம் என்கின்றனர். 2 ஆண்டு, 3 ஆண்டு என 5 வயது முதல் பயிற்சியில் ஈடுபட்டு வரும் சிறுவர் சிறுமியர் தமிழக அரசின் கலைத்திறன் போட்டிகளில் பங்கேற்று பரிசு வென்றதை பெருமையாக கருதுகின்றனர். பயிற்சியாளர் மணிவாசகம் தான் கற்றுக்கொண்ட கிராமிய கலைகளை பரவலாக்க வேண்டும் என்பது தான் தன்னுடைய நோக்கம். இதனை கற்றுக்கொள்ள மதுரை, திருச்சி என்று செல்லும் நிலை உள்ளது. இதனால் இந்த பகுதியில் கற்றுக் கொடுக்க விரும்பி பள்ளிகளில் அணுகிய போது இதற்கு பெரும் வரவேற்பு கிடைத்தது. ஏராளமானவர்கள் கற்றுக்கொள்ள ஆர்வமுடன் வருகின்றனர் என்றனர்.
Preview. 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 Preview.
Preview. Preview. Preview. Preview. Preview. Preview. Preview. Preview. Preview.